ஒரு நல்ல ஒரு ஃபில்டர் காஃபியும் போட்டு குடித்தோன்னா ஆ தேவாமிர்தமாக இருக்கும். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து நம்ம இந்த ரெடிமிக்ஸ் சீரீஸில் வந்து தவளை அடை, அதுக்கு வந்து ஒரு ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு அதுக்கு வந்து இதை வந்து இந்த மாதிரி அடை பண்ணியிருக்கேன். இந்த அடையை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இந்த அடை ப்ரீமிக்ஸுக்கு வந்து நம்ம எப்படி வந்து அரிசி பருப்பு சேர்க்கறது, அதை எப்படி வந்து நம்ம வந்து பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தவளை அடை ப்ரீமிக்ஸ் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மட்டும்தான். நார்மல் அடைக்கு வந்து பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டும் போடுவோம். இந்த தவளை அடைக்கு பொறுத்த மட்டும் பச்சரிசி மட்டும்தான் போட்டால் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு பச்சரிசி, ஒரு கடலை பருப்பு, ஒரு துவரம் பருப்பு. அல்லது இப்போ வந்து இதுலேருந்து ஒரு ரெண்டு கப் எடுத்து இதில் விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பச்சரிசி, இப்போ இது ரெண்டாவது டம்ளர் பச்சரிசி, ரெண்டு டம்ளர் போட்டாச்சு இதால். இப்போ இந்த துவரம் பருப்புலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி முக்கால் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு கடலை பருப்பு, இன்னும் கொஞ்சமாக ஒரு கால் கப்பு. இப்போ நம்ம துவரம் பருப்பு கம்மியாக போட்டனால அந்த இதை வந்து இப்போ கடலை பருப்பில் போட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணி விட்டு நல்லா ரெண்டு தடவை களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வடிய விட்டுடலாம். ஒரு ரெண்டு தடவை களைஞ்சி எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை களைஞ்சாச்சு. நம்ம வந்து தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம் போதும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுத்து இதை எடுத்து நம்ம வடிகட்டி வச்சிடலாம். தண்ணி போக வடிகட்டினோம்னா காயறதுக்கு சீக்கிரமாக காஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம இதை துணியில போட்டு காய வச்சிடலாம்.
இப்போ இதை துணியில் காய வச்சுருக்கேன். நான் பால்கனியில் போட்டிருக்கேன். காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து அரைக்கலாம். ஒரு ஒரு நாள் ஆகும், ஒரு நாளில் காஞ்சிரும்.
இப்போ இந்த அரிசியில் நான் ஒரு நாலே நாலு மிளகாய் இது லேசாக சூடு பண்ணியிருக்கேன். ஏன்னா அது மசியறதுக்காக நாலே நாலு மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு போட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இதுக்கு வந்து நான் இவ்வளோ கல் உப்பு போடுறேன். இப்போ இது பொடி பெருங்க, இது நானே வீட்டில் பண்ணுறது தான், நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்திலே போட்டோம்னா நம்ம அரைக்கும் போது எல்லாம் ஒன்றா சேர்ந்தாப்புல ஆகிடும். அதனால தான் நான் இப்போ போட்டிருக்கேன் இதை. இது எல்லாத்தையும் ஒரு மூணு தடவை நாலு தடவை போட்டு நல்லா அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். இதை சலிக்கவே கூடாது. சலிச்சிங்கன்னா மாவு தனியாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து இது பாக்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு உப்புமா மாதிரி ஆகிடும். இதை வந்து சலிக்கக்கூடாது. அப்படியே வச்சாதான் நம்ம வந்து தவள் அடை பண்ணும்போது அது பைண்டிங்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ரீமிக்ஸுக்கு தாளிச்சும் கொட்டிடலாம். இப்போ இதை இப்போ பாருங்க, இதை கிளாஸ் பவுலில் மாற்றிக்கிட்டு நம்ம இதை தாளிச்சு கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்காக சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். அவ்வளோதான். கடுகு நல்லா வெடிச்செடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு.
அவ்வளோதான். இப்போ உளுத்தம் பருப்பும் செவக்க ஆரம்பிச்சுடுத்து இது போதும். இதையும் இதுலேயே போட்டுடுறேன். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை. இதை வந்து நான் வந்து கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை தான் வந்து இதில் போட்டிருக்கேன். அவ்வளோதான். அந்த கருவேப்பிலையும் வறுபட்டு போச்சு, இதில் போட்டுடலாம். அவ்வளோதான். தாளிப்பும் கொடுத்தாச்சு. நம்ம வந்து இதை அடை பண்ணி நான் காமிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறேன். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி விட்டு நம்ம வந்து இதை அடையாக வாக்கலாம், தவளை அடை வாக்கலாம். இதை நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ வந்து இதை கொஞ்சம் இதில் போடுறேன். ஒரு கரண்டி சும்மா ஒரு ரேண்டமாக பண்ணி காமிக்கிறதுக்கு நான் எடுத்து போடுறேன். ஒரு மூணு கரண்டி எடுத்து போடுறேன். தண்ணி விடுறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து புளிக்கணும் அப்படின்னா ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட இது ஊற வைக்கலாம். இது புளிக்க வைக்க வேண்டாம், உடனே வேணும்னா கொஞ்சம் மோர் வந்து தனியாக கரைச்சிட்டு அந்த மோரில் வந்து இதை வந்து ஊற வச்சு பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்கும். இப்போ இந்த தவளை அடை பொறுத்த மட்டும் நம்ம வந்து வெங்காயம் போடுறது இல்லை. அதுக்கு பதில் வந்து நம்ம தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணணும். இது வந்து இந்த தேங்காயை வந்து நம்ம அதிலே போட்டோம் அப்படின்னா கெட்டு போயிடும். அது மாதிரி டெசிகேட்டட் கோகோனட்னு கடையில் கிடைக்கும். அது கிடச்சிது அப்படின்னா நல்லா ஒரு கப் அல்லது ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் டெசிகேட்டட் கோகோனட் வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் லேசாக சூடு பண்ணி இதில் வந்து போட்டுடலாம். அப்படி இல்லை இது அப்படியே விட்டுடலாம். இது வெறும்னா சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இது இந்த தவளை அடை பொறுத்த மட்டும் வெங்காயம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் தேங்காயை போட்டு பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த இதுக்கு வந்து ஒரு மூணு கரண்டி மாவு எடுத்துருக்கு, அதுக்கு ஒரு கரண்டி தேங்காய் போதும். ஸோ இந்த தேங்காய் பூவையும் போட்டு நம்ம கலந்து வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி விடுறேன், ஏன்னா இது வந்து நல்லா திக்காயிடும். ஊறிச்சுன்னா தண்ணி இழுத்துக்கும். அவ்வளோதான். இப்போதைக்கு இது போகிறோம். இந்த மாதிரி வச்சா போகிறோம். அப்புறம் நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு இது எவ்வளோ இழுத்து இருக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணா தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம அளவாக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுத்து. திறந்து பார்க்கலாம். பாருங்க, தண்ணி ஃபுல்லாக இழுத்துன்னு கொடுத்து ஆ ஒரு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன், சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுறேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தா அப்புறம் வேகாது இல்லையா, அதனால இது இப்படி இருக்கலாம். இப்படி எடுத்து அப்படியே நம்ம கடாயில் விடலாம். இப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா போகிறோம். இதை எடுத்து நம்ம வெங்கல பாத்திரத்தில் சூடு பண்ணியிருக்கேன், அதில் வந்து நம்ம விடலாம். நான் இன்னைக்கு இந்த வெங்கல பாத்திரத்தில் போடுறேன். கொஞ்சம் எண்ணெய் முதல்ல விடுவோம். இது நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் விட்டால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி போட்டால் போதும். அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி விடலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. இந்த ஒரு சின்ன கரண்டி தான், இது ரெண்டு கரண்டி போடுறேன். அப்படியே சும்மா லேசாக அப்படி பண்ணி விட்டா போதும். இப்போ இதை மூடி வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சாதான் அது கொஞ்சம் நல்லா உள்ளெல்லாம் வேகும். நான் அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் எடுத்து திறந்து பார்க்குறேன். ஆ அடியில் நல்லா வெந்திருக்கு. இது வந்து தவளை அடை ப்ரீ மிக்ஸ் வச்சு நம்ம இதை பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா அப்படியே பாருங்க, ஒன்றுமே ஒட்டவே இல்லை பாருங்க, நான் ஸ்டிக்காக அப்படியே வந்திருக்கு பாருங்க. டக்குன்னு நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். அடை ப்ரீமிக்ஸ், இது தவளை அடை, தவளை அடை ப்ரீமிக்ஸ் வச்சு நம்ம இப்போ இந்த தவளை அடை போட்டிருக்கோம். இதை அப்படியே நம்ம இப்போ திருப்பி போட்டுருவோம். கொஞ்சம் கூட ஒட்டலை அழகாக வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் வெந்தது அப்படின்னா அந்த பக்கமும் வெந்துடும். இப்போ இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுத்து. ஆ நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். பின்ன பக்கமும் ஆ அப்படியே வந்துடுது பாருங்க. கொஞ்சம் ஒரு சொட்டு கூட ஒட்டலை எதுலேயுமே. இந்த தவளை அடை ப்ரீ மிக்ஸ் அதில் பண்ணின தவளை அடை நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒன்று போட்டு இன்னொன்று போடலாம். இப்போ இது ரெண்டாவது ஒரு அடை அதுக்கும் போட்டிருக்கேன். அவ்வளோதான், செம்ம ஈஸியாக வருது. இப்போ திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். நல்லா வெந்தெடுத்து இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான், ஃபினிஷ்ட். இப்போ நம்மளோட ரெடிமிக்ஸ் தவளை அடை பண்ண தவளை, அது தவளை அடை அது ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்க, அவ்வளோதான். செமையாக இருக்குது, பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்குது. இதுக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும், சாம்பாரும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாம்பாரும் இருக்குது. ஸோ ரெண்டுமே போட்டு நம்ம சாப்பிட்லாம். இப்போ இந்த சாம்பார் கொஞ்சம் அவரைக்காய், கேரட்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு சாம்பார். இந்த சாம்பாரும் இதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து செரிமானத்துக்கு வந்து இந்த வெண்ணெய் எல்லாம் கண்டிப்பாக வேணும்னு கேட்டால் இதில் வந்து ஃபுல்லாக ப்ரோட்டீன் வந்து பருப்பு நிறையா இருக்கிறதுனால நமக்கு வந்து உடல்ல டைஜஷனுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வெண்ணெய் இருந்தது அப்படின்னா வயிற்றுல வந்து தொந்தரவு எதுவும் பண்ணாது. நம்ம ஆல்ரெடி பெருங்காயம்லாம் நிறைய போட்டிருக்கோம். இந்த மாதிரி வெல்லம் கூட கொஞ்சம் போட்டோம்னா ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெல்லம் எதுக்கு போடுறதுன்னா நமக்கு வந்து நல்ல வெல்லம் சாப்பிடும்போது நமக்கு உமிழ்நீர் நிறைய சுருக்கும் சுரக்கும், சலைவா. அந்த உமிழ்நீர் நிறைய சுரக்கிற போது அதுவும் டைஜஷனுக்கு நல்லது. அதனால தான் வந்து வெல்லம் சேர்க்கறது. ஏற்கனவே நான் வந்து இதே தவளை அடையை வந்து நார்மல் ஊற வச்சு அரைச்சி அந்த ஒரு தவளை அடை பண்ணியிருக்கேன். அதுவும் ரொம்ப நல்லா வந்தது. அந்த வீடியோ லிங்கையும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் உரப்பு அடை அப்படின்னு ஒன்று போட்டிருந்தேன். அது கூட ரொம்ப நல்லா இருந்தது. வந்து சொரக்காய் போட்டு கருப்பு உளுந்தெல்லாம் போட்டு அது ரொம்ப ஜோராக இருந்தது. ஸோ அந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் உரப்பு அடை அந்த லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்க. பார்த்த இந்த தவளை அடை ப்ரீமிக்ஸ் வச்சு பண்ண அடை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் அவசியம் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் பண்ணி பாருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் போடுங்க அவசியம். இப்போ இந்த தவளை அடைக்கு ஒரு நல்ல ஒரு ஃபில்டர் காஃபியும் போட்டு குடிச்சோன்னா ஆ தேவாமிர்தமாக இருக்கும். அட கிளாஸு டவராகவே சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. வருங்க, ஒரு மாமி கோலம் போட்டுட்டு இருக்காங்க, அம்மா பேப்பர் படிச்சுட்டு இருக்கார். கெஸ்ட்டு வரும்போது இந்த மாதிரிலாம் பண்ணி அசத்துனீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ இந்த வீடியோலாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.